என் ஒய்ஃபை இரவுலேருந்து காண இல்லை. என்னென்னா நான் படுக்கும்போது நித்திரையாக கிடக்கும்போது போய் எங்கேயோ போயிட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு 11 மணி அளவில் தான் நான் பாத்ரூமுக்கு கண்டு எழும்பேக்கான்னு இப்போ அவள் எழுப்ப வேண்டியதானே தான் ஆளை காணையில். வெளியில் வந்து பார்த்தா பாத்ரூமுக்கு போயிருப்பான்னு பார்த்தேன். ஆள் தேடி சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், ஆளை காணையில். அப்படி என்று என் மாமாக்களுக்கு போன எடுத்தேன். ஒரு 11:03 அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு பிறகு மாமாக்களுக்கு சொன்னேன், தம்பி இல்லை அவள் வேற இல்லைன்னு சொன்னா. பிறகு இந்த மச்சாளுக்கு ஃபோன் எடுத்தேன். மச்சாளுக்கு எடுக்கும்போது மச்சாலும் சொன்னா இல்லடின்னு வேற இல்லைன்னு சொன்னான். அது வந்த இது தண்ணினா போது ரெண்டு மாமியாக்களும் மச்சாளாக்களும் ஓடி வந்தவையால் பார்க்குறாங்க. கால் தடம் கிடக்கும். இப்போ வெளியில் போகணுன்னா கால் தடம் இருக்குது. அப்போ நான் எல்லோரும் ஓடி வரைக்கும் நாங்கள் அதை யோசிக்கலை, கால் தடம் இருக்குது அதுக்கெல்லாம் யோசிக்கலை. அவள் காண இல்லைன்னா தேடினாங்க. என்ன நடந்தேன்னு தெரியல. கால் தடத்தை பார்த்தா நாங்கள் பிடிச்சிருப்போம். அவளுக்கு இப்போ என்ன நடந்தேன்னு தெரியாமல் நிற்கிறோம். நான் நாகர்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன். இருமா இது நாகர்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன். என் வீடு அங்கே இருக்குது. இது மாமின்ற வீடு. ஒரு இதுக்கு முதல் நாள் வந்து மாமாவுக்கு வருத்தம் வந்தது. மாமாவுக்கு வருத்தம் வந்து இவர் இங்கே இருக்கலான்னு சொல்லி அங்கே 1 மணி போல் வந்து 12 மணி போல் வந்து இவரை கூட்டிக் கொண்டு அங்கே போனாங்க. முதல் நாள் நடந்தது சொல்கிறேன். அங்கே கூட்டிக் கொண்டு போன பிறகு ஒரு 2 மணி இருக்கும். நாங்கள் வீட்டை போய் படுக்கும்போது நித்திரை நான் இவா நித்திரை கொண்டுட்டா. அப்போ நான் நித்திரை கொள்ளல. என்னென்னா 2 மணி பிறகு நான் நித்திரை கொள்ள மாட்டேன். அப்போ ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கும்போது இவ நித்திரை கொண்டா பிறகு ஒரு சத்தம் சொன்னா, இப்படி சொன்னா, என்ன விடு நான் போக போகிறேன்னு. இப்போ என்ன அடி வந்து ஃபோன் எடுத்து எழுப்பி கேட்க ஒன்றுமில்லைன்னு சொல்லி போட்டு படுத்திருந்தவன். அப்புறம் அடுத்த நாள் விடிய ஒரு 7ஆவது மாதிரி தான் இருந்தவன். இருந்து பிறகு நான் எழும்பினோட இந்த விசாரில் அவன் எழும்பி வீடு ஓட்டினவ. நான் உடுப்பு துவைச்சினேன். உடுப்பு துவைச்சி தண்டி அவாவோட இருந்து சமைச்சினான். கிச்சனுக்கு இருந்து சமைச்சு போட்டு மத்தியானம் சாப்பிட்டு போட்டு நித்திரை பண்ணாங்க. பிறகு பின்னேரம் எழும்பி மாமா வீட்டை வந்தாங்க. மாமா வீட்டை வந்து அப்படியே மாமி வீட்டை போனாங்க. அங்கே மச்சாள் வீட்டை போனாங்க. மச்சாள் வீட்டை போய் அப்படியே அதுலேருந்து அப்படியே வீட்டை வந்து ஒரு 7 மணி அப்படி தான் வீட்டை போயிருப்போம். 7 மணிக்கு போய் அப்படியே தேத்தண்ணி வச்சு அவள் பல்லு கொதிய இப்போ சோறு சாப்பிடலாண்டு மனசு வாங்கியிருந்தா. ஸோ தேத்தண்ணி வச்சு துவச்சி சாப்பிட்டா. துவச்சி சாப்பிட்டு ஒரு 7:30க்கு படுத்திருப்பா. 7:30க்கு படுத்துட்டு திருப்பி எனக்கு நாரி வருத்தத்துக்கு புளுசை வாங்க போகிறேன்டா அம்மா கிட்ட வந்தா. 7-8 மணி இருக்கும் என்ன.
8 மணி இருக்கும்.
7-8 மணி இருக்கும்.
வந்து வாங்கிட்டு படுத்தவா தான், வாங்கி போட்டுட்டு குளிசை போட்டுட்டு படுத்தவா தான்.
வேலியால் வந்து
அதுக்கு பிறகு நான் ஒரு 9:30 போல் நித்திர வந்தேன். நித்திர வந்துட்டு ஆள் என் கையெல்லாம் படுத்துனேன். அப்படி கையில் படுத்துருந்த ஒரு 11 மணி போல் நான் எழும்பி பார்த்தேன்னா அப்போ ஆளை காண இல்லை. ஒரு 29ஆந்தேதி நடந்தது. வந்து நான் ஒரு 3 மணி அளவில் சொல்லியிருப்பேன். அது வந்தது 4 மணி 4:30 இருக்கும் வந்தது. வந்து இப்படியோ இதுகளை வீடுகளெல்லாம் செக் பண்ணி தண்டி பார்த்தவைகள், வீடு வளவெல்லாம் சுற்றி பார்த்தவைகள். பார்த்துட்டு வெளியில் இதுவெல்லாம் பார்க்கல, வெளியில் அந்த ஒழுங்கியல் இதெல்லாம் பார்த்துட்டு முறைப்பாடு எடுக்கணும்னு என்ன கூப்பிட்டவைகள். கூப்பிட்டு அதில் முறைப்பாடு எடுத்தவை கேட்டவை, இப்படி அவாக்கு ஏதாவது பழைய இதுகள் எதுவும் இருக்கோ அப்படி இப்படின்னு கேட்டது. நான் இல்லை, அவள் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்போ நான் அப்படி சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி இதாண்டே அவள் அப்படி போக மாட்டாள் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வந்தேன். பிறகு ஒரு விடிய ஒரு 7 மணி போல் கூப்பிட்டது. திருப்பி கூப்பிட்டு அவன் அந்த ஃபோனை வாங்கணும் செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணி போட்டு தந்தவைய. பிறகு பின்னேறம் அளவில் மத்தியானம் அளவில் போலீஸ் வந்து திருப்பி மாமி வீட்டை எடுத்தது வாக்குமூலம். அதுலேயும் இப்படித்தான் என்ன அடிபட்ட நீங்களோ இதாண்டி நீங்களோன்னு கேட்டது. நான் இல்லை, 4-5 நாளாக எதுவுமே இல்லை, சண்டை வர குடும்பத்தில் சண்டை வர அது நாங்கள் அப்படி இதன்ற அளவுக்கு இல்லை, அப்படி அவள் போகிற அளவுக்கு இல்லை, இது வரைக்கும் போகவே இல்லை அப்படின்னு சொன்னான். சொல்லி போட்டு பிறகு பின்னரும் மோப்ப நாய் கொண்டு வர இஎஸ் அறிவிச்சா, மோப்ப நாய் பொலிசுக்கு அறிவிச்சவா, மோப்ப நாய் ஒருக்கா கொண்டு வந்து பார்க்கணும். மோப்ப நாய் கொண்டு வந்து ஒரு பின்னரம் 6 மணி 5 மணி 5:30 இருக்கும், 5:30 அப்படியே வந்தது.
5:30 இருக்கும்.
வந்து செக் பண்ணி அவன் அந்த உடுப்பு கொண்டு கொடுத்து செக் பண்ணி இங்கே வீடு வரைக்கும் வந்தவன், மாமிண்ட வீடு வரைக்கும் வந்தவன். எங்களை வீடு அங்கே இருக்கு, மாமிண்ட வீடு வரைக்கும் வந்து இந்த வாசலை நின்றுட்டு அப்படியோ இந்த பக்கம் பள்ளிக்கு ஸ்கூல் நாகர்கோவில் ஸ்கூல் பக்கமாக போயிருக்கான். மத்தியானம் இப்போ போலீஸு என்ன கூப்பிட்டது என்னென்னா அவன் அந்த ஃபோன் செக் பண்ணணுமெண்டு கூப்பிட்டு இப்போ அவங்க ஃபோனை வாங்கிட்டாங்க. என்னென்னா செக் பண்ணி போட்டு தான் இனி தருவோம்ண்டு. அது எப்போ தருவோம்னு சொல்லல, செக் பண்ணி பார்த்துட்டு தாங்கள் ஓமனை தான் ஃபோனை தருவோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ என்ன இந்த மனுஷியை காண இல்லை, நீங்கள் யாராவது கண்டா என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
அவரில் ஒரு சந்தேகமும் இல்லை, பிள்ளையும் அப்படி போகிற ஆளும் இல்லை. பிள்ளை இப்போ வெளிக்கிட்டுட்டது, என்ன நடந்த எது நடந்தேன்னு தெரியலை எங்களுக்கு. பிள்ளை எங்கே இருந்தாலும் கண்டவை கொண்டு வந்து தரக்கூடியதாகவும் இந்த ஃபோனுகளுக்கு கால் பண்ணக்கூடியதாகவும் தான் கேட்குறோம். வேறு ஒன்றத்தை.
மத்தியானம் இப்போ போலீஸு என்ன கூப்பிட்டது என்னென்னா அவன் அந்த ஃபோன் செக் பண்ணணுமெண்டு கூப்பிட்டு இப்போ அவங்க ஃபோனை வாங்கிட்டாங்க. என்னென்னா செக் பண்ணி போட்டு தான் இனி தருவோம்ண்டு. அது எப்போ தருவோம்னு சொல்லல, செக் பண்ணி பார்த்துட்டு தாங்கள் ஓமனை தான் ஃபோனை தருவோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ என்ன இந்த மனுஷியை காண இல்லை, நீங்கள் யாராவது கண்டா என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.